Hi friends, welcome to Tamil life channel. நம்ம இன்றைக்கி சுண்டக்காய் புளிக்குழம்பு எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோட அப்டேட் உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இன்றைக்கி பச்சை சுண்டைக்காயில் தான் சுண்டைக்காய் குழம்பு செஞ்சு காட்ட போகிறேன். அதுக்கு இந்த மாதிரி சுண்டைக்காயை பொரித்து வச்சுக்கிட்டேன். இப்போ இதை கட்டிங் போர்டில் வச்சு ப கொட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒன்று பாதியாக கொட்டி நம்ம தண்ணியில் அலசி எடுத்துக்கலாம். அப்படி செய்யும் பொழுது ரொம்ப கசப்பாக இருக்காது. சுண்டைக்காயில் இருக்க கசப்பு தன்மை கொஞ்சம் குறைஞ்சிடும். அதுக்காக தான் இந்த மாதிரி செய்யறது. இதே போல் எல்லா சுண்டைக்காயும் நம்ம கொட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், எல்லாத்தையும் நான் இது போல் கொட்டி எடுத்துக்கிட்டேன். இப்போ இதை தண்ணியில் ஒரு ரெண்டு மூணு தடவை அலசி எடுத்துக்கிட்டேன். இப்போ இதில் இருக்க விதையெல்லாம் முக்கால்வாசி போயிடும். இப்போ நம்ம குழம்பு தாளிச்சிக்கலாம். அதுக்கு கடாயில் மூணு டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். புளிக்குழம்புக்கு நல்லெண்ணெய் சேர்க்கும்போது நல்லாயிருக்கும். அது கூட கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு இது போல் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு பத்து சின்ன வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு பத்து பூண்டு பல் சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வெங்காயத்தையும் பூண்டையும் சேர்த்து நல்லா வணக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் பூண்டு இந்த அளவுக்கு நல்லா வணங்கி வந்ததுக்கப்புறம் ஒரு மீடியம் சைஸ் தக்காளி இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். தக்காளி போட்டு ஒரு தடவை நல்லா வணக்கி விட்டதுக்கப்புறம் இதில் உப்பும் மஞ்சத்தூளும் சேர்த்துக்கலாம். நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். அடுத்து கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். உப்பு மஞ்சத்தூள் சேர்த்து தக்காளி நல்லா மசிஞ்சு வர அளவுக்கு நம்ம வணக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், தக்காளி நல்லா வணங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க சுண்டைக்காயை இதில் சேர்த்துக்கலாம். சுண்டைக்காய் சேர்த்து நல்லா வணக்கி விட்டுக்கணும். சுண்டைக்காய் வந்து நல்லா வணங்கி வரணும். இப்போ பார்த்திங்கன்னா சுண்டைக்காய் தக்காளி கூட சேர்த்து நல்லா வணங்கி வந்துருச்சு. இப்போ இதில் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். நான் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் தான் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சேர்க்கிறேன். இந்த குழம்பு மிளகாய்த்தூள் இல்லாதவங்க மல்லித்தூளும் மிளகாய்த்தூளும் சேர்த்துக்கோங்க. மிளகாய்த்தூள் சேர்த்து இந்த மாதிரி நல்லா வணக்கி விட்டுக்கலாம்.
இப்போ இது கூட ஒரு ஹாஃப் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த தண்ணியிலேயே சுண்டைக்காய் நல்லா வெந்து வந்துடும். சுண்டைக்காய் வந்து நல்லா வேகலை அப்படின்னா ஒரு சிலருக்கு வயிறு வலிக்கும். ஸோ சுண்டைக்காயை நல்லா வேக வச்சுக்கணும். பாருங்கள், சுண்டைக்காய் நல்லா வெந்து தண்ணி சுண்டி வந்துருச்சு. இந்த சமயத்தில் நம்ம புளி சேர்த்துக்கலாம். நான் ஒரு ஹாஃப் லெமன் அளவுக்கு புளியை ஊற வச்சு வச்சுருக்கேன். அதை தண்ணி வடிகட்டி நம்ம இதில் சேர்த்துக்கலாம். புளி தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். புளி சேர்த்து ரொம்ப நேரம் கொதிக்க வேண்டியதில்லை. ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம இதில் தேங்காய் சேர்த்துக்கலாம். பாருங்கள், ஒரு கொதி வந்துருச்சு. எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் ஒரு தடவை கலந்து விட்டுட்டு நம்ம தேங்காய் சேர்த்துக்கலாம். நான் ஒரு நாலு பல் தேங்காயை நல்லா மிக்சியில் நைஸாக அரைச்சி வச்சுருக்கேன். அதை தான் இப்போ சேர்த்துக்க போகிறேன். தேங்காய் முத்தின தேங்காயாக இருந்துச்சுன்னா நீங்கள் தேங்காய் பால் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தேங்காய் பால் சேர்த்தா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது கூடவே கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்தோடனே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், நல்லா கொதித்து வந்துருச்சு. இப்போ சூப்பரான சுண்டக்காய் குழம்பு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை சாப்பாட்டு கூட வச்சு சாப்பிடும்பொழுது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும்.
இது கூட பொரியல் எதுவும் தேவைப்படாது. இந்த சுண்டக்காய் குழம்பு ரெண்டு மூணு நாள் வரைக்குமே கெடாமல் இருக்கும். இதே போல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு feedback சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் தமிழ் லைஃப் ட்ராவல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.